ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழர். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ஒரே நாள் இரவு இதை மட்டும் செஞ்சா போதும், நீங்க விரும்புகிற உங்களுடைய அன்பர்கள் யாராக இருந்தாலும் உங்க மேல பித்தாயிடுவாங்க, உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க, உங்ககிட்ட தானா ஓடி வருவாங்க. அவர்களுடைய மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான டெக்னிக் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த டெக்னிக் எதற்காக, யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் விரும்புகின்ற நபர் நம்மளை துச்சமாக, நம்மளை ஒரு பொருட்டாக மதிக்காம, நம்ம மேல அன்பு செலுத்தாம, நம்ம அன்பை புரிஞ்சிக்காம, இதன் காரணமாக நம்மளை வெறுத்து போறதுக்கு நம்ம மனம் வருந்தி நம்மளால அவங்கள மறக்க முடியல அப்படின்னு சொன்னா நாம் இது போன்ற சில டெக்னிக்களை பயன்படுத்தலாம். காலங்காலமாக நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பலவிதமான விஷயங்கள் வசிய தாந்திரிகத்துக்காக அதுல நிறைய மெத்தட்களை புகுத்தி புது புதுசாக எளிமையாக நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப சில மாறுதல்கள் செய்யப்பட்டு இப்போ நிறைய நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான முறை தான். இதற்கு ரொம்ப எக்ஸ்பென்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்பவே வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை பயன்படுத்தி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை யாருக்கு செய்யலாம் அப்படின்றது தான் முன்னாடி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல விஷயமா இருக்காது. இந்த காரியத்துக்காக தான் இதை செய்யணும் அப்படின்னும் போது அதில் தான் ஒரு சரியான விஷயங்கள் இருக்கும். எதையும் எதற்காக செய்கிறோம் அப்படின்றத நம்ம புரிந்து செய்யணும். யார் யாருக்காகவோ எதற்காகவோ தேவையில்லாத விஷயத்துக்காக செய்யும் போது தவறான ஒரு பலன்களையும் தவறான ஒரு செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதனால் நமக்கு மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் அதனால் இடையூறு வரும், தேவையில்லாத பிரச்சனை வரும். அதாவது கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒருத்தவங்க கணவனோ அல்லது மனைவியோ ஒன்று சேரணும்னு விரும்பினாங்கன்னா இந்த முறையை கண்டிப்பா ஃபாலோ பண்ணலாம். அல்லது காதலர்களாக இருக்கிறவங்க ஒரு நீண்ட காலம் ரெண்டு பேரும் ஒரு நட்புறவோட அன்போட அதீத காதலோட இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சிடறாங்க. அதுல ஒருத்தவங்க வருத்தப்படுறாங்க பிரிஞ்சதை நினைச்சு. அப்படி இருக்கும்போது அவர்கள் ஒன்று சேர்வதற்கு இந்த முறையை பயன்படுத்தலாம். அடுத்தது குடும்ப உறுப்பினர்கள்லயே உறவினர்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இப்படி யாராவது குடும்ப உறுப்பினர்கள் குடும்பத்தை விட்டு விலகி போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவர்களையும் நம் வசப்படுத்தி இழுக்க முடியும்.
நண்பர்களாக இருக்கிறவங்க, நீண்ட கால நண்பர்களாக இருந்திருப்பாங்க, அவங்க ஒரு மன வருத்தத்தினால பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னு சொன்னா அவர்களையும் குறிப்பிட்ட நபர் வந்து ஈர்க்க முடியும். இப்படி தேவை இருக்கிறவர்கள் மட்டுமே கன்ஃபார்மாக இந்த உறவு நீடிக்கணும், நட்பு நீடிக்கணும், அன்பு நீடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். தேவையில்லாம சம்பந்தமே இல்லாதவர்கள், நமக்கு அறிமுகமே இல்லாதவங்க, தெரியாதவங்க, இல்ல சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, அவங்க கூட நம்ம பேசுறது கிடையாது, அவங்க யாருன்னே நம்மளை பத்தி அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னா அவர்களை வந்து நம்ம வசப்படுத்துவது என்பது கடினமான ஒரு விஷயம். அப்படியே நீங்க முயற்சி பண்ணாலும் நீண்ட ஒரு ப்ராசஸ் ஆகுமே தவிர உடனடியாக நடக்காது. அறிமுகமானவர்களுக்கே கூட விரைவாக நடக்காது, ரொம்ப லேட் ப்ராசஸாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் அவர்களுடைய மனசுல துளி கூட உங்களை பற்றி ஒரு எண்ணம் இல்லாத போது அவர்களை நீங்க ஈர்ப்பது என்பது கடினமான ஒரு செயல். எப்போதும் அவர்கள் மனசுல நீங்க இருந்திருக்கணும், ஏற்கனவே உங்களை பத்தி அவங்க நினைச்சிருக்கணும், உங்களோட பழகி இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் உங்க கூட பேசியாவது இருக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் அப்படி ஒரு நபரை நீங்க வந்து ஈர்க்க முடியும். எப்போதுமே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் நடக்கும். நமக்கு நேர்மாறான கண்டிப்பாக தேவை இருக்கிற பட்சத்தில் நம் மனமும் ஒத்து அந்த விஷயத்தின் மேல் கவனத்தை குவிக்கும், அதன் மூலியமா விரைவாக நடக்கும். இதை நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லிட்டேன். கன்ஃபார்மா உங்களுக்கு நேர்மறையான ஆற்றல், நேர்மறையான எண்ணம், சரியான எண்ணம், அந்த விஷயம் வந்து நம்ம செய்யறோமே அந்த விஷயம் சரின்னு நினைக்கிற பட்சத்துல அப்படி நினைச்சு ஒரு காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா அந்த காரியம் 100% சக்சஸ். உங்களுடைய ஆழ்மனம் சொல்லும் இது தப்புன்னு, மேல் மனம் வந்து இது எனக்கு வேணும்னு சொல்லும். அப்ப அங்க வந்து தவறான ஒரு விஷயத்தை நீங்க செய்ய போறீங்க. ஆழ்மனம் உண்மையை மட்டும்தான் சொல்லும். தவறுனா தவறு, வேணும்னா வேணும், நல்லதுன்னா நல்லது, அப்படிதான் சொல்லும். அப்ப ஆழ்மனம் ஒன்றும் மேல்மனம் ஒன்றும் நினைத்து நீங்க மேல்மனத்தின் கட்டளைப்படி நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இடையூறு, பிரச்சனை, தண்டனை இதெல்லாம் வரும். எப்போதுமே ஆழ்மனதின் சொல்வதை கேட்டு நடந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது, சரியான விஷயத்துக்கு தான் போகும். இங்க நடக்கிற விஷயம் அதுதான். நீங்க இந்த உறவு வேணும்னு ஆழ் மனதுல நினைச்சு அதையே நீங்க செயல்படுத்தும் போது 100% சக்சஸ் ஆயிடும். அப்ப தேவையில்லாதவர்களுக்கு நீங்க செய்யும் போது என்ன சொல்லும், இது தேவையில்லாத விஷயம், வம்பு வருமோ வராதோன்னு உள் மனசு சொல்ல ஆரம்பிச்சிடும். நீங்க இருக்கட்டும், முயற்சி பண்ணுவோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு செய்யும் போது அது பிரச்சனையில போய் முடிஞ்சிடும். இதுதாங்க விஷயம். அதனால எப்போதுமே ஆழ்மனம் என்ன நினைக்குதோ மேல் மனமும் அதை ஆமோதித்தால் அது உண்மையான சம்பவம், அதுதான் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அதை நீங்க செயல்படுத்தும் போது அது அந்த செயல்னால எந்த இடையூறும் யாருக்கும் வராது.
இப்போ நம்ம வந்து இந்த ப்ராசஸ் எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். நீங்க விரும்புகிற அந்த நபரோட பெயரை மட்டும் சேர்த்து நம்ம ஒரு சொல்ல போற இந்த மந்திரத்துல பிரயோகப்படுத்தணும். அதற்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் தேவை, அவ்வளவுதான். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரு கிளாஸ் கண்ணாடி டம்ளர்ல இருந்தால் சிறப்பு. கண்ணாடி கிளாஸ்ல ஒரு கிளாஸ் தண்ணீர் அளவு குடி தண்ணீராக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல உயிர் சத்து இருப்பது போல பார்த்துக்கோங்க. அதனால கொதிக்க வச்ச தண்ணீர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கொதிக்க வைக்காத சுத்தமான தண்ணீர், அவ்வளவுதான், குடிக்கிற தண்ணீர். நைட்டு யாருக்கும் தெரியாமல் நீங்க உறங்குவதற்கு முன்னாடி அல்லது அந்த நீங்க விரும்புகின்ற நபர் உறங்கும் நேரம், இதற்கு சரியான நேரம்னா இரவு ஒரு நள்ளிரவாக இருப்பது சிறப்பு. நீங்க கொஞ்ச நேரம் டைம் முழிச்சிருந்து தான் இதை செய்யணும். ஒரு 11 மணிக்கு மேலாக இந்த விஷயத்தை நீங்க செய்யலாம். யாருக்கும் தெரியாம தனிமையான அறையில ஒரு வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ எது உங்களுக்கு வசதியோ அது அந்த டைரக்ஷன்ல உட்காந்துக்கலாம். வடக்கு முகமே சிறப்பானது. அமர்ந்து இந்த கிளாஸ் தண்ணீரை உங்க முன்னாடி வச்சுக்கிட்டு சொல்ற மந்திரத்துல அவங்களுடைய பேரை சேர்த்து இந்த மந்திரத்தை 108 முறை கண்ணை மூடியோ அல்லது கண்ணை திறந்தோ நீங்க விரும்புகின்ற நபரை நினைத்து இந்த மந்திரத்தை 108 முறை நிதானமாக பாராயணம் செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு நீங்க உங்களுடைய எதிரில் வச்சிருக்கிற அந்த கண்ணாடி டம்ளர்ல இருக்கிற நீர்ல 9 முறை ஊதி விடணும். அவர்களை நினைத்து 9 முறை பொறுமையா எச்ச விடாம அப்படியே ஊதி விடணும். காத்த மட்டும் வாயால ஊதி விட்டுட்டு அந்த நீரை எடுத்துட்டு போய் நீங்க படுக்கிற படுக்கைக்கு அருகாமையில கைப்படாம ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இரவு தூங்கி முடிச்சு காலையில எழுந்த உடனே யாருக்கும் தெரியாம அந்த தண்ணீரை எடுத்துட்டு போயிட்டு தோட்டத்துல இருக்கிற செடிங்களுக்கு ஊத்திடணும். இல்லை நீங்க மாடியிலேயே ஜாடியில செடி வளர்த்தீங்கன்னா அந்த செடிக்கு ஊத்தலாம். ஏதோ ஒரு செடிக்கு நீங்க அந்த தண்ணீரை ஊத்திடணும் காலையில. இப்போ இரவு முழுசுக்கும் அந்த தண்ணீர் வந்து உங்க தூங்குற உங்களோட பெட்டுக்கு அருகாமையில இருக்கும். இதற்கு நடுவில் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா அதுல கிறிஸ்டலேஷன் அதுல ஃபார்ம் ஆகும். நீங்க ஓதிய அந்த மந்திரத்தின் ஆற்றலும் ஊதிய அந்த நேர்மறை எண்ணத்தோட வெளிப்பாடும் அந்த கிளாஸ்ல தண்ணீர்ல படிமனாக உருவாகும். மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் ஒன்று ஃபார்ம் ஆகும். மைக்ராஸ்கோப் வச்சு பார்த்தா தான் தெரியும். நாம அதெல்லாம் தேவையில்லை, அங்க நடக்கும், அவ்வளவுதான் விஷயம். அந்த நம்மளுடைய அதிர்வலைகள் அந்த நீர்ல ஆற்றலாகி இருக்கும். இப்ப இதை நம்ம செடிக்கு ஊத்திடுவோம். இது பிரபஞ்சத்தோடு கலந்து விடும். இந்த எண்ணத்தின் வெளிப்பாடு நீரின் வழியாக அந்த செடிக்கு ஊத்துனதுக்கு அப்புறம் பிரபஞ்சத்தோடு கலந்து அந்த குறிப்பிட்ட நபரிடமிருந்து நேர்மறையான எண்ணம், நேர்மறையான ஒரு பிரதிபலிப்பு, ஒரு நமக்கு எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிய வரும்.
உங்க மேல கோபமா இருந்தவங்க மீண்டும் உங்களிடம் பேசுவதற்கும் உங்ககிட்ட வந்து சேர்வதற்கும் உங்களை நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுடைய சிந்தனைகள் அவர்கள் மனசுல எழ ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை. நீரோட ஆற்றலை பயன்படுத்தி, நம்ம நீரோட ஆற்றலை பயன்படுத்தி சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கோம். இப்ப தண்ணீரோட ஆற்றல் என்பது அபரிதமானது. அந்த காலத்திலேயே முனிவர்கள் வந்து கமண்டலத்துல தண்ணீர் வச்சிருப்பாங்க. அந்த தண்ணீரை எடுத்து மந்திரித்து ஏதாவது ஒரு சொல்லி ஜபிச்சிட்டாங்கன்னா, சாபம் கொடுத்துட்டாங்கன்னா சாபம் பலிச்சிடும். அதே போல சாபம் நிவர்த்திக்கும் அந்த தண்ணீரை தெளிச்சு மந்திரத்தை சொல்லுவாங்க, சாபம் வந்து நிவர்த்தி அடைந்துடும். கமண்டல தண்ணீரை பயன்படுத்தியே அவங்களுடைய மந்திர ஆற்றல்களுடைய அலைவரிசையெல்லாம் அதுல ஸ்டோர் ஆயிருக்கும். அவங்க வந்து ஜபம் செய்கிறது, அவங்களோட அதிர்வலைகள் எல்லாமே அந்த தண்ணீர்ல பதிவாயிருக்கும். அதனுடைய ஆற்றல் அபரிதமானது. அவங்க எதை நினைச்சு எங்க தெளிக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் அங்க நடந்துடும். இதெல்லாம் பொய் இல்லை, இதெல்லாம் உண்மையான விஷயங்கள். செயல்படுத்தும் போதுதான் அதோட வலிமையும் அதோட ஆற்றலும் நமக்கு தெரியும். அதனால தண்ணீர் மூலியமாக நம்ம செய்கிற எத்தனையோ விஷயங்கள் எல்லாமே நேர்மறையாகவும் அதே சமயத்தில் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். தண்ணீரோட ஆற்றல் அளப்பரியது அப்படின்பது எல்லாருக்கும் தெரியும். சுனாமி வந்தாலும் அந்த தண்ணீர் தான் எல்லாத்தையும் அழிக்குது. வெள்ளம் தண்ணீர் தான் எல்லாத்தையும் அழிக்குது. அதே தண்ணீர் இல்லாமல் நம்மளால உயிரும் வாழ முடியாது என்பதும் எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இந்த தண்ணீரை நாம் வந்து ஒரு உபகரணமாக, ஒரு டூலாக நாம் வந்து நம்மளுடைய விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது அதீதமான ஆற்றலை அது அந்த பிரபஞ்சத்தோடு கலந்து நமக்கு விரைவாக அந்த விஷயத்தை செயல்படுத்தும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்றேன். ஓம் ஹம், நீங்க விரும்புகின்ற நபரின் பெயர், மம வசம் குரு குரு சுவாகா. ஓம் ஹம் பெயர் மம வசம் குரு குரு சுவாகா. ஓம் ஹம் பெயர் மம வசம் குரு குரு சுவாகா. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான இந்த மந்திரம், அதீதமான ஆற்றல் வாய்ந்த ஒரு vasiya mandiram. இதை சொல்லி நீங்கள் வந்து பாராயணம் செஞ்சுட்டு 108 முறை பாராயணம் செஞ்சுட்டு 9 முறை நீரில் ஊதி விட்டுட்டு அந்த நீரை மூடி வச்சு காலையில் எழுந்து ஏதாவது ஒரு செடிக்கு அதை ஊற்றி விட்டுறணும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான், ஆனால் அதீதமான ஆற்றல் வாய்ந்த ஒரு ப்ராசஸ். நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது பலன் தரும். நம்பிக்கை இல்லாமல் செய்யும்போது எந்த பலனையும் தராது. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அப்படி இருந்தால் மற்றவங்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.